பொறியியல் படிப்புக்கான தரவரிசை பட்டியல் இன்று வெளியிடப்பட்டுள்ள நிலையில் கலந்தாய்வு வரும் இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் கல்வியாண்டில் பொறியியல் படிப்புகளில் சேருவதற்காக இரண்டு லட்சத்து ஐம்பத்து மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்கு பேர் விண்ணப்ப பதிவு செய்திருந்தனர். இந்நிலையில் பொறியியல் படிப்புக்கான தரவரிசை பட்டியலை தொழில்நுட்ப கல்வி இயக்கக ஆணையர் வீரராகவ ராவ் இன்று வெளியிட்டார். அப்போது பேசிய அவர், தரவரிசை பட்டியலில் முதல் இரண்டு இடங்களை மாணவிகள் பிடித்துள்ளதாக கூறினார். மேலும் கலந்தாய்வு அட்டவணையையும் அவர் வெளியிட்டார். அதன்படி தமிழ்நாட்டில் நடப்பாண்டுக்கான பொறியியல் கலந்தாய்வு வரும் இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கி செப்டம்பர் பதினோராம் தேதி வரை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பொதுப்பிரிவு கலந்தாய்வு இருபத்தொன்பதாம் தேதி முதல் செப்டம்பர் மூன்றாம் தேதி வரை நடைபெறுகிறது.
கவுன்சிலிங் இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எண்ட் ஆஃப் the counselling பதினொன்று ஒன்பது இருபத்தி நாலு. General counselling online academic government school seven point five category vocational இருபத்தொம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து மூணு ஒன்பது இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நடத்தப்படும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அரசு பள்ளி சிறப்பு இடஒதுக்கீடு பிரிவினருக்கான கலந்தாய்வு ஜூலை இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று ஆகிய தேதிகளில் நடைபெறுகிறது. மேலும் பொறியியல் படிப்புக்கான துணை கலந்தாய்வு செப்டம்பர் ஆறு முதல் எட்டாம் தேதி வரை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.